சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்திரா ராணி வந்து அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு தனியாக வந்து போகிறாங்க. Shiva Ayali என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நீங்கள் மாட்டுக்கும் கல்யாணம் பண்ணிவிட்டு என் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி சதி இருக்குன்னு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. மேடம், நான் உங்ககிட்ட வந்து பேசணும். நீங்கள் தான் இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தங்குறதுக்கு அனுமதி வாங்கி தரணும். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் பத்மா, பார்வதி, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? நான் எதுக்கு உங்களை என் வீட்டில் தங்க வைக்கணும்? நீங்கள் முதல்ல யார்? எனக்கு சொந்தமாக இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் தங்கிட்டு போகிற அளவுக்கெல்லாம் நீங்கள் நெருங்கின சொந்தமாகலாம் வரவே முடியாது. என் மனசை நீங்கள் அவ்வளோ காயப்படுத்திட்டீங்க. நிச்சயம் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். அப்படியா மேடம்? நல்லா யோசிச்சு சொல்லிக்கங்க. இல்லாட்டி நாங்கள் எதுக்காக இந்த வீட்டில் தங்குவோன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவேன். அப்புறம் உங்கள் சித்தப்பாவோட நிலமை என்ன ஆகும்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. எங்கள் வீட்லேயே எதுக்காக நீ இங்கே தங்குறேன்னு ஜமுனாலேருந்து எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. விளக்கத்தை சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஐலி நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன தேவையில்லாமல் மிரட்டுற மாதிரி இருக்கே. என்ன மேடம் சொல்கிறீங்க? நான் எவ்வளோ இந்த சூழ்நிலையை எனக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் உங்ககிட்ட என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்த வந்து சொல்கிறேன். எடுத்த உடனே உதய பெருமாள் தான் இவருக்கு அப்பா. நாங்கள் இனிமேட்டு அவர் வீட்டில் தான் மருமகளாக இருக்க முடியும்னு என்னால் சொல்ல முடியாதா என்ன? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மாதிரிலாம் சொன்னால் உங்கள் குடும்பத்துக்கு தேவையில்லாமல் அவ பேர் தான் வரும். ஜமுனாவும் கடுப்பாயிடுவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாப்புல யோசிங்க. நான் ரெண்டு மாதம் உங்கள் வீட்டில் தான் தங்க போகிறேன். நீங்கள் அதுக்கு அனுமதி கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதம் கண்டிப்பாக நாங்கள் எல்லா ஆதாரத்தையும் நிரூபித்து உதய பெருமாள் தான் இவருடைய அப்பான்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கலன்னா கண்டிப்பாக இப்போயே எல்லார்கிட்டையும் வந்து சொல்லுவோம். அப்புறம் செல்வராணி என்ன பண்ணுவாங்க? உங்கள் சித்தப்பா மேலே எல்லாரும் மதிப்பு மரியாதை வீட்லேயும் சரி வெளியும் சரி. அப்புறம் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். என்ன எலி இப்படியெல்லாம் பேசினா நான் பயந்து போய் சரி மகாராணி நீங்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு மாதம் என்ன ரெண்டு வருஷம் கூட தங்கிக்கிங்கன்னு சொல்லுவேனா? சரி அப்போனா எனக்கும் வேறு வழி தெரியல. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எதுக்காக இந்த வீட்டில் வந்து தங்கணும்னு அவங்க கேட்பாங்க. நான் அவங்க முன்னாடியே சொல்லிடுறேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்னக்கா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நாங்கள் என்ன உங்களை மிரட்டுறோமா? இல்லை இங்கே தான் தங்குவோன்னு அடம் பிடிக்கிறோமா? நீங்கள் ஒரு விஷயத்தை இல்லைன்னு சொல்கிறீங்க. இவரை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க? யாரும் இல்லாத பையனுக்கு என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அது எல்லாம் உங்கள் உதய பெருமாள் சித்தப்பா கிட்ட கேட்டு பாருங்கள். அவர் மனசுக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருந்திருக்குன்னு. நாங்கள் உண்மையை நிரூபிக்க போகிறோம். சொத்துக்காக தானே இதெல்லாம் ட்ராமா. நான் இப்பயே சொத்தை கொடுக்குறேன். எத்தனை கோடி ரூபா வேணும்? சொத்தே எங்களுக்கு தேவையில்லை. இப்பயே சிவா வந்து இந்த சொத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுக்க சொல்லிடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் உதய பெருமாள் இவரோட அப்பான்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அயலி இவ்வளோ பிடிவாதமாக வந்து நிற்கிறீங்க? எதிர்த்து நிற்கிறது மிகப்பெரிய ஆளாங்களா இருந்துச்சுன்னா நம்ம பிடிவாதத்தை கொஞ்சம் கூட வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கவே கூடாது மேடம். இல்லாட்டி நம்மளை வந்து ஏமாளின்னு நினச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்காக தான் ட்ராமா போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சிவா, இந்த வீட்டோட சொத்து உங்களுக்கு வேணுமா? சேச்சே தேவையில்லை, எனக்கு அன்பு பாசம் தான் வேணும். எத்தனை பேரை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஜமுனா, பத்மா இவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா அயலி? கல்யாணம் பண்ணால் நம்ம வீட்டுக்கு தானே வரணும். இல்லை சிவாவும் அயலியும் தனி கொடுத்தரம் போகணுன்னா அதுக்கான செலவை நம்ம கூட ஏற்றுக்கலாம், நம்ம கூட ரெடி பண்ணிடலாம். அதை விட்டுட்டு எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா? ரித்திகா கடுப்பாயிட்டாங்க. அம்மா, இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் என்னம்மா சம்மந்தம்? இந்த வீட்டில் தங்க வேணும் ரெண்டு பேரும் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை. அவளை தான் சொல்லுவேன், அவங்கள எப்படியாவது இந்த வீட்டை விட்டு கொண்டு போயிடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதை வச்சே எப்படி இருந்தாலும் சமாளிச்சிடலான்னு செல்லம்மாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்திரா ராணி வராங்க. அயலியை வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. சரிம்மா, உங்களை நாங்கள் மாப்பிள்ளையாகவும் பொண்ணாகவும் ஏற்றுக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வாங்க போகலாம், உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. சிவாவை இனிமேட்டு யாரும் திட்ட மாட்டாங்க. அவங்க பொண்ணுக்காக வந்து ஐஸ் வச்சு இனிமேட்டு முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அந்த இடத்துல சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் இந்திரா ராணியை நம்பி தான் இங்கே வந்திருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் அவங்க சொன்னால் மட்டும்தான் இங்கேருந்து கிளம்புவோம். நீங்கள் இந்த வீட்டுக்கு ஒன்றும் எஜமானி கிடையாது. எதுவாக இருந்தாலும் இந்திரா ராணி சொல்லட்டும்னு சொன்னோன்னே செல்லம்மா வந்து சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்கள் வீட்டிலலாம் இதெல்லாம் தேவையா? எதுக்காக உங்கள் வீட்டிலலாம் தேவையில்லாமல் வந்து சம்மந்தப்படுத்திக்கிட்டு சொல்லுங்கள் மேடம், அதுக்காக தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் முடிவை கேட்டதுக்கப்புறம் தான் நானே வந்து பேசணுங்கிற மாதிரி அயலி வந்து சொன்னோன்னே ஜமுனாவும் செல்லம்மாவும் பேசுகிறாங்க. இந்திரா ராணியை வந்து மடக்கிட்டா, அவள் ஏதோ சொல்லணுங்கிறா, இவங்க தடுக்கிறாங்க, என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு செல்லம்மாவுக்கும் பத்மாவுக்கும் சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இந்திரா ராணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அயலியும் சிவாவும் நம்ம வீட்டிலேயே வந்து தங்கட்டும், தெரிஞ்சோ தெரியாமலையோ தம்பின்னு சொல்லிட்டேன், எங்களை நம்பி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. எங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. எங்கள் குடும்பத்தை நம்பி வந்தவங்க கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்களுக்கு எதுக்கு மேடம் வந்து சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதான் அவங்களே சொல்லிட்டாங்களே, அவங்க வார்த்தைக்கு நாங்கள் கட்டுப்படுறோன்னு சொன்னோம், அவங்களே எங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே வந்து தங்கிக்கன்ட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்குமா தேவையில்லாமல் பேசுகிறீங்க? சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன். இந்த வீட்டில் அவங்களுக்கு எல்லா மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். கபிலன் எப்படியோ அதே போல் தான் இந்த வீட்டில் எங்கள் சிவாவும் அப்படி தான் அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லாமல் கோச்சிக்கிட்டு வந்து உள்ளே போகிறாங்க. ஏண்டி நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானேடி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் அப்புறம் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், அதாவது ஜமுனா வீட்டுக்கு போயிடுவேன், இந்த வீட்டில் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரித்திகா போகிறேன்னா போய்க்கம்மா, எனக்கு கவலையே இல்லை, நான் வேணால் பெட்டியை வந்து பேக் பண்ணுறதுக்கு உதவி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி ஜமுனா முன்னாடியே நம்ம அயலி வந்து சூப்பராக வந்து தூள் பண்ணுறாங்க. அவங்க அயலியாக பேசல, ஏடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே போனால் மட்டும்தான் அடுத்தடுத்தது எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுங்கிற ஒரே காரணத்துக்காக யாருக்கும் அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் இல்லை, நான் இந்த வீட்டுக்குள்ளே போகணும், அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட எய்மேங்கிற மாதிரி சொல்லும்போது, அம்மா பாத்தியாம்மா நான் எப்படி போனாலும் கவலை இல்லை, ஆனால் இவன் மட்டும் சொகுசாக இந்த வீட்டில் வாழணுங்கிறாளே, ஏண்டி உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அது இந்திரா ராணி கிட்ட வந்து கேளு, எங்ககிட்ட ஏன் கேட்குற? மேடம் எல்லாரும் கேட்குறாங்க, நான் வேணா சொல்லட்டுமா?
அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னோட தம்பியா அவன் இந்த வீட்டில் இருப்பான், இந்த வார்த்தையே உண்மையாக்கி காட்டுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரித்திகா நீ இங்கேயே இரு, நீ நம்ம வீட்டுக்கு வந்தனா இவங்க வீட்டை வந்து மதிக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும், அயலி ஒரு முடிவில் தான் இருக்கான்னு சொன்னோன்னே கோச்சிக்கிட்டு ரித்திகாவும் எல்லாரும் போகிறாங்க. மேடம் தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாரும் போனதுக்கப்புறம் அயலி இந்திராணியும் பேசுகிறாங்க. தம்பின்னு சொல்லிட்டீங்க, அந்த வாக்குறுதியை உண்மையாக்கி காட்டுறேன். உண்மைன்னு நிரூபித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்கள் சித்தப்பாவை நீங்கள் மதிக்க போகிறீங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நிரூபித்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம், இது நாங்கள் செஞ்சு கொடுக்குற சத்தியம். நீங்கள் கூப்பிட்டாலும் வரமாட்டோம் மேடம், ஏன்னா சொத்துக்காக ஆசைப்படுறோன்ட்டீங்களே, இனிமேட்டு பாருங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அயலி வெயிட் பண்ணி பார்ப்போம்.